உலகத்தில் மனிதர்கள் வாழ தகுதியில்லாத ஒரு கண்டத்தை பற்றித்தான் நாம் பார்க்கப் போகிறோம். அந்த கண்டத்தின் பெயர் அண்டார்டிகா. மற்ற எல்லா கண்டங்களிலும் 12 மணி நேர பகல், 12 மணி நேரம் இரவு. ஆனால் அண்டார்டிகாவில் 6 மாதம் பகலும் 6 மாதம் இரவும் இருக்கும். இந்த கண்டத்தில் மொத்தம் 1000 பேர் மட்டுமே வாழ்கின்றனர். அதுவும் எல்லோரும் வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள். உலகில் உள்ள மொத்த பனிப்பரப்புகளில் 90% இந்த அண்டார்டிகாவில் உள்ளது. அது மட்டுமல்ல, உலகில் உள்ள குடிநீரில் 70% இங்கு இருக்கிறது. இவ்வளவு பனிப்பரப்பாக இருந்தாலும் இங்கு இன்னும் செயல்பாட்டில் இருக்கும் ஒரு எரிமலை இருக்கிறது. அதன் பெயர் மவுண்ட் எரிபஸ். இந்த கண்டத்தில் அதிகமான உயிரினம் பென்குயின்கள் தான். இதுவரைக்கும் ஒரே ஒரு குழந்தை தான் இங்கே பிறந்துள்ளது. அந்த குழந்தையின் பெயர் எமிலியோ மார்க்கோஸ் பால்மா. இப்படிப்பட்ட அபூர்வமான மற்றும் வியக்கத்தக்க உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.